ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்மளோட வீக்கா ஃபேன்ஸ் எல்லாமே விஜயும் காவேரியும் எப்போ ஒன்று சேருவாங்கன்னு ஒரே கமெண்ட்ஸாக போட்டுன்னு இருக்கிறாங்கங்க. நம்ம விஜய் வந்து மொட்டை மாடியில் நினச்சி யாரை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க? அவங்க காதலியை நினச்சி தான். அப்படியே அந்த குளு குளுன்னு காற்றுல வந்து அப்படியே காவேரியை நினச்சி நின்றுன்னு இருக்கிற டைமில் நம்ம காவேரி வந்து அப்படியே கதவை திறந்து பார்க்குதுங்க. பார்த்த உடனே விஜய் நின்று இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஓடி வந்து ஒரு ஹக் பண்ணிடுங்க. ஹக் பண்ணி விஜயோட நெத்தியில் வந்து அப்படியே முத்தங்களை கொடுக்கும் போது விஜயில் சொல்லுவார், ஏன்டி இப்படி என்னையும் கஷ்டப்படுத்தி உன்னையும் கஷ்டப்படுத்தி ஏன்டி நம்ம ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருக்கணும்? வா காவேரி, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட என்னை மன்னிச்சிடு காவேரி. உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கலாம் முடியாதுடி. உன்னை பார்க்காத, உங்ககிட்ட பேசாத, உங்ககிட்ட சண்டை போடாதெல்லாம் என்னால் இருக்க முடியலன்ட்டு அப்படியே வந்து விஜய் வந்து காவேரி கிட்ட மனசில் இருக்கிற காதலெல்லாம் வந்து அப்பா என்ன தான் சண்டை போட்டாலும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் தாங்க சண்டை இருக்கணும். இவங்களோட.